Hello friends, welcome to Fisha's kitchen. So இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு ரெசிபி தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு மண்சட்டி வச்சுட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதை கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்காங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா தாளிப்புக்கு கொஞ்சமாக சோம்பு, அது பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டுட்டு அந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறணும், அந்தளவு நீங்கள் நல்லாவே வதக்கிக்கணும். எந்த ரெசிபியாக இருந்தாலும் சரி, நம்ம எந்தளவு வெங்காயத்தை வதக்கி இது பண்ணுறோமோ அந்தளவு டேஸ்ட் வரும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு சின்ன சின்ன தக்காளி சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் கூட பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா நம்மளுக்கு மசிஞ்சு வரணும் இல்லையா, அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தக்காளி வந்து சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்துருச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப மசாலா எல்லாமே வந்து நம்ம சேர்த்துட போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். இப்போ ம மசாலாவோட அந்த பச்சை வாசனைலாம் போகணும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவைக்கேற்ப நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கரம் கரம் மசாலா, அப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா வே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நான் நல்லா பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம சேர்த்துற போகிறோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக நம்ம மிக்ஸ் கொடுத்துட்டு தேங்காய் ஊற்றிட்டு அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, நல்லா குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு ஆறு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறேன். முட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக ரவுண்டாக ஊற்றணும், ஒன்றுக்கு மேலே ஒன்று ஊற்றக்கூடாது. நம்ம எடுக்கும் போது ஒரு ஒரு முட்டையும் அவ்வளோ அழகாக வெந்து வரும். இப்போ மூடி போட்டு மல்லித்தழை தூவி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான உடச்ச முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். ஒரு முட்டை அவ்வளோ சூப்பராக வரும். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அன்றைக்கி லன்ச் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு ஒயிட் ரைஸ், முட்டை உடச்சுன்னு ஊற்றின குழம்பு வந்து பேக் பண்ணி சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்டாச்சு. ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எதுக்கு வேணாலும் சூப்பராக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.